வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். Janam Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். Bhagavad Gita இந்த ஞான வேள்வியில் இன்று நாம் பார்க்கக்கூடியது அர்ஜுனனுடைய மனக்குழப்பம். அர்ஜுனனுக்கு என்ன மனக்குழப்பம்? அதுதான் அந்த முதல் அத்தியாய ஆரம்பமே அர்ஜுனன் விஷாத யோகம்னு போட்டிருக்குன்னு ஏற்கனவே விரிவாக நம்ம பார்த்தோம். நல்லவர்களுக்கும் மனசில் குழப்பம் வரும். அர்ஜுனனை பார்த்தா சாதாரணமாக இல்லை, உத்தமமான ஆன்மீகவாதி. ஏன்னா கிருஷ்ணன் கூடயே இருந்திருக்கானு, கிருஷ்ணனை வாடா போடாங்கிற அளவுக்கு பழக்கம் இருந்திருக்குன்னாக்கா கண்ணன் சொல்லை மீறியதும் கிடையாது. அப்படிப்பட்ட அர்ஜுனனுக்கு குழப்பம். அவ் ஏராளமான ஞான நூல்கள் கற்றவன். இன்னொன்று நம்ம சொல்ல போகிறதுன்னா, சிவபெருமான் கூட சண்டை போட்டு அஸ்திரம் வாங்கியவன், பாசுபத அஸ்திரம், நமக்கே அந்த தகவலும் தெரியும். ஆற்றல் அவ்வளவு பெரிய விசேஷம் நிரம்பியவன். அடுத்தது பணிவு எல்லாம் இருக்கு. இருந்துமே அவனுக்கும் குழப்பம். அதனால தான், ஏன்னா ஒரு சந்தேகம் நமக்கு வருது இல்லையா, என்ன சார் இது, நல்லவங்களுக்கு தான் இந்த மாதிரி கஷ்டம் வருது, க கெட்டவங்களுக்கு வர்றதே இல்லையே அப்படின்னா, கெட்டவனுக்கு வர்றதே இல்லைன்னு யார் சொன்னா? நமக்கு தெரியல. இதோ இதோ எதிர்கட்சியிலிருந்து இவ்வளவு பேசிக்கொண்டிருந்த அந்த துரியோதனன் எவ்வளவு தப்பு தப்பாக குருநாதரை அவமானப்படுத்தினான்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆனால் இங்கே அர்ஜுனன் கண்ணனிடம் தன்னுடைய அந்த மனக்குழப்பத்தை வெளியிடப் போகிறான். அதற்கும் முன்னால் குடாகேசன் சொல் கேட்டு இந்த இடத்தில் கேசவன், அது கிருஷ்ண பரமாத்மா, இரண்டு சைன்யங்களுக்கும் நடுவில் அந்த ரதத்தை தேரை நிறுத்தினார். நிதானமாக சொல்லிட்டு போகிறேன். காரணம், நான் ஏன் அர்ஜுனனுக்கு குடாகேசன்னு பேர் கீதையில் வந்திருக்கு அந்த இடத்துல சொல்லிட்டு, ஏன் இந்த கேசவன் அப்படிங்கிற அந்த ரெண்டு பதத்தையும் அங்கே போடணும் கீதையில். குடாகேசன்கிற சொல்லுக்கு ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். தூக்கத்தை வென்றவன். எதை? தூக்கத்தை தூக்கத்தை. ஆஹா, ஒரு நாளைக்கு எவ்வளவு மணி நேரம் சொல்லிட்டீங்களா? இருபத்தி நாலு மணி நேரம் நாம் சொல்கிறோம். அதில் எவ்வளவு நேரத்தை நாம் தூங்கியே வீணாக்குகின்றோம். ஆற்றில் கரைத்த புலி போல் இந்த தூக்கத்தினால போச்சே. என்ன இன்னும் கொஞ்சம் எளிமையாக சொல்லுங்கோ நம் அப்படின்றீங்களா? கவலையப்படாதீங்க. நல்ல பொழுதை எல்லாம் தூங்கி கெடுத்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார்.
தூக்கத்தில் நாம் பொழுதை கழித்து விடக்கூடாது, ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். இப்போ வாங்க, குடாகேசன்கிற சொல்லுக்கு உறக்கத்தை வென்றவன் என்பது பொருள். ஓஹோஹோ, அப்போ இந்த பையன் ஒழுங்காக தூங்க மாட்டான் போல இருக்க அர்ஜுனன் என்று நினைக்காதீர்கள். அப்படிப்பட்ட பெயர்கள் கொண்டவர்கள் உறக்கத்தை வென்றவர்கள் அப்படின்னாக்க ஏதோ தூங்காமல் இருக்காங்கன்னு மட்டும் அர்த்தம் இல்லை. இந்த ஒரு நிமிஷம் இருங்க தம்பி, இந்த வரேன், தூங்கியாச்சுதோ. நினைத்த மாத்திரத்திலேயே உறக்கம் அவர்களை தழுவும். தெரியுதா? ஒரு இரு ஒரு அஞ்சு நிமிஷம் தூங்கிட்டு வர. எப்படி அஞ்சு நிமிஷம் தூங்க முடியும்? முடியும். சரியா அஞ்சு நிமிஷம் முடிஞ்ச உடனே அவர்கள் தானாகவே விழிப்பு நிலைக்கும் வந்து விடுவார்கள். ஏதோ இந்த Bhagavad Gita ஏதோ பாராயணம் பண்ணுறதுக்கு அல்லது ஏதோ ஒரு குறிப்பிட்ட இனத்தவர்களுக்கு மட்டும் என்று நினைத்து எண்ணி ஏமாந்து போய் விடாதீர்கள். குடாகேசன்கிற அந்த பதத்துக்கு நாம் அர்த்தம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஏன் அந்த குடாகேசன்னு போட்டுட்டு இந்த கேசவன் இந்த மாதிரி பண்ணினார், குடாகேசன் சொல் கேட்டு கேசவன் தேரை கொண்டு போய் நடுவில் நிறுத்தினார். ஏன் சொல்லணும்? அப்படி உறக்கத்தை வென்றவன் நினச்ச நேரத்தில் அப்படி தூங்கி நினச்ச நேரத்தில் அலாரம் எல்லாம் தேவையில்லை, தானே விழிப்பு நிலைக்கு வரக்கூடியவன். இப்படிப்பட்டவர்கள் நடக்குமான சந்தேகப்படாதீங்க, நமக்கு எல்லாத்துலேயும் சந்தேகம்தான். இப்படிப்பட்ட ஞானிகள் மகான்கள் இன்றும் ஏராளமாக இருக்கிறார்கள். அடியேனே தரிசித்திருக்கிறேன். நினச்ச நேரத்தில் உட்காந்துருப்பாங்க, நினச்ச நேரத்தில் படக்குன்னு வெளியில் நிஷ்டையிலிருந்து கலைந்து வெளியில் வந்து விடுவார்கள். அப்படிப்பட்ட வசந்த நிலையில் இருக்கிறவன் அவன் சொன்ன சொல் கேட்டு இந்த கேசவன், ஏன் இந்த இடத்துல கேசவன்னு பேர் போடணுன்னாக்க, சுருண்ட அழகான அழகபாரங்களை கொண்டவர் கிருஷ்ண பரமாத்மா. அதாவது தலை முடி இருக்கு இல்லையா, அப்படி சுருள் சுருள அப்படி பார்த்தா ஆ அப்படின்னு. அது மட்டும் அர்த்தம் இல்லை, இன்னொரு அர்த்தம் உண்டு. கேசி என்று சொல்லக்கூடிய அசுரன் யாராலையும் அவனை சம்ஹாரம் பண்ணக்கூடியாது, முடியாது முடியாது. அப்படிப்பட்ட அந்த அந்த அசுரனை சம்ஹாரம் செய்தவன் பரவாசுதேவன் கிருஷ்ண பரமாத்மா. அப்படிப்பட்ட தெய்வம் இதோ அர்ஜுனன் சொன்ன பேச்சை கேட்டு அங்கே தேரி நிறுத்த நிறுத்துகின்றது. அர்ஜுனன் பார்க்கறான் இங்கேருந்து. அந்தண்ட பார்த்தாக்க தோ பீஷ்மாச்சாரியார், எங்கள் தாத்தா சின்ன வயசுலேருந்து என்னை தூக்கி வளர்த்து எனக்கு அள்ளி அரவணைச்சி எல்லாம் பண்ணின அந்த தாத்தா அங்கே இருக்கார். இந்தாண்ட பார்த்தா எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த இது அந்த கிருபாச்சாரியார் அவர் இருக்கார்.
இதை பார்க்கும் நேயர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள். பள்ளிக்கூடத்தில் பாடம் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா, அப்படிப்பட்ட அந்த பாடம் சொல்லி கொடுக்குற வாத்தியார்களுக்கு நாம் சரியாக மரியாதை கொடுக்கறதில்ல. இதுதான் குரு வணக்கம். அதை விரிவாக பார்த்தோம். நான் ஏன் இதை இவ்வளவு அழுத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, பல பள்ளிக்கூடங்களில் நாம் போனால் வீட்டுக்கு வந்தாலும் சரி அதே ஆசிரியர்கள், இவங்க தான் ஒன்றாம் கிளாஸுக்கு இது, இந்த அம்மா எல்கேஜி பார்த்துக்குது, இந்த அம்மா யூகேஜி பார்த்துக்குது, இது நாலாம் கிளாஸுக்கு டீச்சர் அப்படின்னு, ஃபோர்த்து ஸ்டாண்டர்டுக்கு டீச்சராக அலட்சியந்தான், அதெல்லாம் ஒத்துக்கணும், அலட்சியந்தான் நினைக்கிறோம். அதே பெரிய காலேஜ் டிகிரி, அது அந்த அதில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸர் லெக்சரர்ஸ்ன்னா நம்மளை அறியாமையே ஒரு பயம் வருது, மரியாதை கொடுக்க தொடங்குகிறோம். இந்த எண்ணத்தை இன்றுடன் விட்டு விடுங்கள். தெரியுதா? நாம் முதல்ல மரியாதை கொடுக்க வேண்டியது இந்த L K G, U K G, first standard, second standard இந்த டீச்சர்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த ஆசிரியர்கள், அவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும். தெரியுதா? நாத்தாங்கல்ல ஒழுங்காக விளையலைன்னா அப்புறம் நீங்கள் வயல்காட்டில் இதை நாத்தாங்கல்லேருந்து பிடுங்கி நட்டு என்ன பிரயோஜனம்? இந்த எல்கேஜி வகுப்பு, யூகேஜி வகுப்பு, அதுக்கப்புறம் ஒன்றாம் வகுப்பு, ரெண்டாம் வகுப்பு போங்கோ. ஆ இந்த குழந்தைகளுக்கு சின்னஞ்சிறு வயசுலேருந்தே இப்படி சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து சொல்லிக் கொடுத்து அவர்களை நன்னா தயார் பண்ணி பக்குவம் ஆன பிற்பாடு அந்த குழந்தைகளுக்கு மற்றவர்கள் சொல்லிக் கொடுக்கின்றார்கள். ப்ரொஃபஸர், லெக்சரர், பேராசிரியர் என்கின்ற பெயர்களை பெறுகிறார்கள். ஆனால் இந்த சின்னஞ்சிறு வயசிலிருந்து இந்த குழந்தைகளை தயார் செய்யக்கூடிய சிறுவகுப்பு ஆசிரியர்கள் பேரா சிறியர் என்கின்ற அளவுக்கு தான் நினைத்திருக்கிறோம். அந்த பாவத்தை நாம் செய்யக்கூடாது. இதன் காரணமாகவே கீதை பாடம் நடத்துகின்றது. முதல்ல பீஷ்மாச்சாரியார் தாத்தா சொல்லிட்டேன், அடுத்தது கிருப்பாச்சாரியார் சொன்னேன். கிருப்பாச்சாரியார் சொல்லும் பொழுதுதான் இந்த தகவலை சொல்லியிருக்காடி. என் காரணம், பஞ்சபாண்டவர்களுக்கும் சரி கௌரவர்களுக்கும் சரி எப்படி என்னென்ன சமாச்சாரம்னு முதல்ல குருநாதராக இருந்தவர் அவர். இதற்கு பிற்பாடு தான் துரோணாச்சாரியார் வந்தார், சகல கலைகளையும் சொல்லிக் கொடுத்தார். துரோணாச்சாரியாருக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதையை, உயர்வை கிருப்பாச்சாரியாருக்கு இன்று வரை துரியோதன கும்பலும் கொடுக்கல, நாமும் அளிக்கவில்லை. ஆனால் அவனை எழுதி கொடுத்து என் கையை பிடிச்சி அக்ஷராபியாசம் என்று சொல்வார்கள், அப்படியெல்லாம் சொல்லி கொடுத்து எல்லாம் பண்ணினா அப்படிப்பட்ட இவரை சொல்லும்போது மீசல் இருக்கிறது, இவரை எதிர்த்து நான் போர் புரிய வேண்டுமா, இவரை கொல்லணுமா? அதோ துரோணாச்சாரியார் என் மேல் எவ்வளவு பாசத்தோட பரிவோட அன்போடு எல்லாத்தையும் எனக்கு சொல்லிக் கொடுத்தவர்.
அப்படின்னு பார்த்தா அந்த அண்டை என்ன இருந்தாலும் பெரியப்பா புள்ள சித்தப்பா புள்ள அப்படி தானே இது. ஆ இதோ என்னுடைய தாயாதிகள், உற்றார்கள், உறவினர்கள், சொந்தக்காரர்கள் அவ்வளவு பேர்களும் இருக்கிறார்களே, இவர்களை கொன்று நான் என்னத்தை அனுபவிக்க போகிறேன் அப்படின்னு நினைத்த இந்த அர்ஜுனன் கண்ணனிடம் சொல்கின்றான், கிருஷ்ணா, என் மனசில் என்னவோ தெரியல, ஏராளமாக ஒரே குழப்பமாக இருக்குது. அப்புறம் நிமித்தங்களும் சகுனங்களும் சரியில்லை, ஏதோ விபரீதம் வரப்போகின்றது. அப்பா பரவசுதேவா கண்ணா, பிரம்மதீவ ச மே மனகா, பிரம்மதீவ ச மே மனகான்னு சேர்த்து இருக்கும். பிரம்மதீவ அப்படின்னாக்க இந்த குழப்பமும் என் மனசுல வருது. பிரம்மதீவ ச மே மனகா, என்னுடைய மனசுல ஒரு குழப்பம் அது வந்துடுத்தோ, அதுவும் வந்துடுத்தோ. அதுக்கப்புறம் நிமித்தானி பஷ்யாமி விபரீதானி கேசவ, இந்த நிமித்தங்கள் சகுனங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஏதோ விபரீதங்களை கொடுக்கக்கூடியவைகளாகவே தோன்றுகின்றன. நான் பார்க்கின்றேன். பஷ்யாமி நிமித்தானி ச பஷ்யாமி, அந்த நிமித்தங்களையும் சகுனங்களையும் பார்த்தா அதுவும் ஏதோ விபரீதங்களை உண்டாக்கக்கூடியதாகவே இருக்கின்றதே அப்பா என்று அர்ஜுனன் அங்கே கதறத் தொடங்கிவிட்டான். மனசுல குழப்பம் வந்துடுத்து அவனே சொல்லிட்டானா? ம் சரி, இந்த இடத்துல இவன் குழப்பம் வந்துடுத்து, அது அவனே விரிவாக சொல்ல போகிறான். இந்த இடத்துல நிமித்தானி ச பசியாமி விபரீதானி ஏன் சொல்லணும்? நிமித்தங்களை சகுனங்களை உதாரணமாக தயவு செய்து எதை எது சொன்னாலும் சரி இன்னைக்கு ஆ வந்துட்டார் அவரு. இப்படி சொல்லி சொல்லி ஏறத்தாழ அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக நம்மிடம் இருந்த நல்லவைகளையும் ஒதுக்கி எங்கேயோ தூக்கி போட்டாச்சு. தொட தொட முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் தமிழ்நாட்டை விட்டு நல்லவர்களையும் ஞானிகளையும் மகான்களையும் உத்தமர்களையும் அவமானப்படுத்தி விரட்டி கொண்டிருக்கின்றோம். எத்தனையோ ஆச்சாரிய புருஷர்களை. என்ன பண்ணுறது? இந்த பாவத்தை இனிமேல் செய்ய வேண்டாம். நிமித்தங்களோ இந்த சகுன சாஸ்திரங்களோ பொய் அல்ல. இது பழந்தமிழ் நூல்களில் ஏராளமாக கொட்டி கிடக்கு, ஏராளமாக கொட்டி கிடக்கு. ஒரு உதாரணம் சொல்கிறேனே, எனக்கு இன்னைக்கு யாரானும் பெரியவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் கொஞ்சம் விவரம் தெரிஞ்சவங்க சொன்னால் கூட, ஏ மூடு வாய, சந்திரமண்டலத்துக்கு ராக்கெட்டில் போகிறோம் தெரியுமா, இந்த காலத்தில் போய் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு நான் வரேன், சந்திரமண்டலத்துக்கு ராக்கெட்டில் போகிறாங்க, இவங்கெல்லாம் தப்பாக தான் சொல்கிறாங்க, சகுனம் சரியில்லை, நிமித்தம் சரியில்லைன்னு நான் வரேன், இவ்வளவு பேசணும், அவனுக்கு ஏன்டா கை நடுங்குது இப்போ? முட்டாள்கள் அல்ல, நினைவில் வைத்து கொள்ளுங்கள். காரணம், வீட்டை விட்டு வெளியில் கிளம்புறோம், இதெல்லாம் நிமித்தம் சகுனம். வெளியில் கிளம்புறோம், அர்ஜுனன் அந்த இடத்துல நிமித்தானியேச்ச பசியாமி அப்படின்னு சொன்னான்னா ஏதோ முட்டாள்தனமாக சொல்லியுள்ள வருகின்றான். வீட்டை விட்டு கிளம்புறோம், நம்ம வெளியில் போகும்பொழுது கால் தடுக்கிடுது. தடுக்கின உடனே வீட்டில் இருக்கிற பெரியவங்க சொல்கிறாங்க, நீ உள்ளே வந்து உக்காந்து ஒரு வாரம் தண்ணி குடிச்சிட்டு ரெண்டு நிமிஷம் கழிச்சு போ அப்படின்னா. நான்லாம் தவறு. காரணம், நாம் ஒப்புக்கொள்கிறோமோ இல்லையோ, சிலதெல்லாம் ஒப்புத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆக வயசுக்கு அப்புறம் ஒப்புத்துக்கிட்டு என்ன பிரயோஜனம் தெரியுதா? நாம் ஒப்புக்கொள்கிறோமோ இல்லையோ, உண்மை அதுதான். இந்த நாம் எல்லாம் நம்ம உடம்பை நாம் அப்படி அப்படி கண்ட்ரோல், நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். இல்லை, இங்கே நினைவில் வைத்து கொள்ளுங்கள், தெரியுதா? அந்த உடம்பு கண்ட்ரோலில் தான் நாம் இருக்கோம், அதுதான் உண்மை. வெளியில் இந்த மாதிரி கால் தடுக்கி விட்டு போன உடனே பெரியவர்கள் அழைத்து, எப்பா ஏதோ சகுனம் சரியில்லைடா, நிமித்தம் சரியில்லை, ஒரு வா தண்ணி குடிச்சிட்டு ரெண்டு நிமிஷம் உக்காந்துட்டு போ. இந்த காலத்தில் போய் இதெல்லாம் வேண்டாம். நம்மை அறியாமலேயே அங்கே தடுக்கியவுடன் உடம்பில் ஒரு நடுக்கம், பதற்றம் பரவும். இதெல்லாம் அதெல்லாம் மீற முடியாது. அதுவும் ஒரு நகம் பேந்தி இத்தினுண்டு வலிக்க ஆரம்பிச்சதுன்னா, எங்கே நான் தான் எல்லா சந்திரமண்டலத்துக்கு ராக்கெட் சொல்கிறீங்களே, எங்கே வலிக்கிறதுன்னு அப்புறம் ஏன் சொல்கிறீங்க? இப்போ தெரியறதா? நிமித்தமோ சகுனங்களோ முன்னோர்கள் சொன்னவைகள் முட்டாள்தனங்களாக சொல்லப்பட்டவை அல்ல. அதனால்தான் நிமித்தானீச்ச பசியாமி, அது என்ன ஆயிடும், அதை நான் மீறி நான் பண்ணுறேன் பாருனாக்க விபரீதானி, விபரீதங்களை கொண்டு வந்து விட்டுவிடும். எச்சரிக்கையாக இருக்கணும் என்று இந்த இடத்தில் Bhagavad Gita நமக்கு பாடம் நடத்துகின்றது அர்ஜுனன் வாயிலாக. அதனால்தான் அர்ஜுன விஷாத யோகம்னு போட்டு அர்ஜுனனுக்கு மனம் குழம்ப தொடங்கி விட்டது. அதற்கு காரணம் இதோ முன்னாலேயே சொல்கின்றன இந்த ச சகுனங்களும் நிமித்தங்களும் என்று நினைவில் வைத்து கொள்ளுங்கள். இதை கம்பராமாயணமும் சொல்கிறது. அந்தண்ட பார்த்தாக்க நம்ம இலக்கியங்கள் சொல்கிறோம் இல்லையா, தமிழ் இலக்கியங்கள், குமரேச சதகம், அறப்பளீஸ்வர சதகம், எவ்வளவு நூல்கள் கொட்டி கிடக்கு.
வாங்க, கம்பராமாயணத்தில் இரண்டு நிகழ்ச்சிகளை மட்டும் பார்த்துடலாம். சீதாதேவியை அந்த ராவணன் வந்து மிரட்டிட்டு போகிறான் மிரட்டிட்டு போகிறான் மிரட்டிட்டு போகும்பொழுது இங்கே சீதாதேவிக்கு தைரியம் சொல்லக்கூடிய அந்த திரிசடை, திரிஜட்டை என்று சொல்லு சொல்லுவார்கள். திரிசடை என்று தமிழில் நாம் எளிமையாக சொல்லுவோம். அவள் அவளுக்கு ஏன் திரிசடை என்று பெயர்? காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் தன் நாமம் கெடக்கெடும் நோயின்னு வள்ளுவர் சொன்னார். அந்த மாதிரி அவள் அந்த காமத்தை விட்டவள், வெகுளி அதாவது கோபத்தை விட்டவள், மயக்கத்தை அறியாமையை விட்டவள். அதனால்தான் திரிசடைன்னு அவளுக்கு அந்த இடத்துல பேர். தெரியறதா? இப்போ ராவணன் வந்து மிரட்டிட்டு போன உடனே சீதாதேவி துயரப்படுகின்றாள். இங்கே அர்ஜுனன் கலைஞன மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், துயரப்படுகின்றாள். அப்போ தான் இவ சொல்கிற திருசடை சொல்ல ஆரம்பிச்சா, அம்மா கவலைப்படாத, ஒரு பொன் வண்டு ஒன்று வந்து என் காதில் ஒரு நல்ல தகவலை சொல்லிட்டு போச்சு, வந்து என் காதில் ஓதிட்டு அப்புறம் அந்தண்டையும் வந்துச்சு. ஆகவே ஏதோ நல்லது நடக்கப் போகின்றது, நல்லது நடக்கப் போகின்றது, கவலைப்படாதீர்கள், நல்ல சகுனம், நல்ல நிமித்தம் என்று அங்கே கம்பராமாயணத்தில் அங்கே அதே நேரத்தில் இவள் தான் கண்ட கனவையும் இதே திரிசடை விவரிக்கின்றாள். அம்மா, நான் ஒரு கனவு கண்டேன். இப்போ என்ன ஆச்சுன்னாக்க, ஏராளமான யானை கூட்டம், அதை இந்தந்த பார்த்தா சிங்கங்கள், ரெண்டு சிங்கம் வந்தது. அழகாக இது அந்த கும்பல் அழிச்சுவிட்டு எல்லாம் சம்ஹாரம் பண்ணிடுத்தோம். அப்புறமா நான் இந்த இடத்திலிருந்து பொன் மயில் ஒன்று தாவி போனது. அப்புறமா அப்படின்னா ஆயிரம் விளக்கு அமைய மாட்டிய ஜோதி ஒன்று, கம்பர் வாக்கு. ஆயிரம் விளக்குகள் ஒரே ஜோதியாக இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு ஜோதியை விளக்கை தாங்கி கொண்டு ஒரு அழகான பெண்மணி எங்கள் பெரியப்பா வீட்டிலேருந்து கிளம்பி, எங்கள் ராவண வீட்டிலேருந்து கிளம்பி என் தகப்பன் வீட்டில் அவள் வந்து உகந்து மேவினாள். என்னையா தமிழ் இது? ராமநாடு கீர்த்தனை சொல்லுது இந்த தகவலை, கம்பராமாயணத்திலையும் இருக்கு. அப்படிப்பட்ட ஜோதியை எடுத்துக்கொண்டு என் தகப்பனார் இல்லத்தில் வந்து புகுந்தாள் அப்படின்னு. அது வேற எதுவும் இல்லை, இந்த இந்த அழிபட்ட கும்பல், ராவண கும்பல் வெற்றி பெற்றது. அதோ ராமரும் லக்ஷ்மணரும் அந்த மயில் தப்பி போனது என்பது சீதாதேவி தப்பி விடுவாள், கஷ்டப்பட மாட்டாள்ங்கிறது ராவணனுடைய ராஜ்யலட்சுமி ராஜ்ய செல்வம் இது விபீஷணனுக்கு போக போகின்றது என்பதையும் அந்த இடத்தில் அவ்வளவு தெளிவாக அழகாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த நிமித்தங்களோ சகுனங்களோ முட்டாள்கள் அல்ல நமது முன்னோர்கள் சொன்னவர்கள், தெரிகின்றதா? அதனால தான் நிமித்தானீச்ச பசியாமி விபரீதானி கேசவ, இது விபரீதங்களை உண்டாக்கக்கூடிய நிமித்தங்களையும் சகுனங்களையும் பார்க்கின்றேன். பிரம்மதீவ ச மே மனகா, என் மனசில் ஒரே குழப்பமாக இருக்கு என் மனசில் என்று அர்ஜுனன் அங்கே கண்ணனிடம் முறையிடுகின்றான். காரணம், இவ்வளவு உற்றோர் உறவினர்களை கொன்று நான் என்னத்தை அனுபவிக்க போறேன் என்று விவரிக்க தொடங்குகின்றான். கண்ணன் அவனுடைய மனக்கலக்கத்தை தீர்த்து வைக்கின்றார். அர்ஜுனனுக்காக மட்டுமல்ல, நாமும் நம் மனக்கலக்கத்தையும் மனக்குழப்பத்தையும் பகவானிடம் முறையிடுவோம். அந்த பகவான் அந்த மனக்குழப்பத்தை அந்த மனக்கலக்கத்தை அர்ஜுனனுக்கு அருகில் இருந்து தீர்த்து வைத்ததைப் போல நிச்சயமாக தீர்த்து வைப்பார். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.